ஹாய் கைஸ், இப்போ என்னென்னா நான் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் சுற்றி சுற்றி காமிச்சேன். மேய்ச்சிட்டு இருக்கும்போதே சடனாக ஒரு டவுட் வந்துச்சு. இப்போது மனுஷங்க நமக்குன்னா வந்து ஒரு பொருளை வந்து சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு சென்ஸ் இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க யாராச்சும் சொன்னாங்கன்னா நம்ம கேட்டு நம்மளோட சென்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணுவோம். பட் இந்த ஆடு மாடு அதெல்லாம் வந்து எப்படி டிசைட் பண்ணுது அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சு. ஸோ கூகுள் பண்ணி பார்த்தப்போ வந்து ஒரு சில இன்ட்ரெஸ்டான விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இன்னேட் பிஹேவியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வழி வழியாக வந்து, வழி வழியானா பரம்பரை பரம்பரையான்னு சொல்லலாமா? ஸோ நமக்கு சொல்கிறோம்ல, அவங்களுக்கும் பரம்பரைலாம் இருக்கும்ல. ஸோ பரம்பரை பரம்பரையாக வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் ஸ்டோர் ஆகிட்டே இருக்குமா அவங்களோட மூதாதையர்கள்லேருந்து. லைக்கு ஒரு நல்ல நறுமணம், அப்புறம் வந்து ஒரு சம் டெக்ஸ்டர்ஸு, அதெல்லாம் வந்து அவங்களோட மைண்ட் நர்வஸ் சிஸ்டத்தில் வந்து ஸ்டோர் ஆகிருக்குமா. ஸோ ஒன்ஸ் வந்து ஏதாச்சும் ஒரு பில்லையோ ஒரு செடியையோ மெல்ல ஆரம்பிக்கும் போது அந்த டேஸ்ட்டோ அந்த நியூட்ரிஷனோ வந்து அவங்களோட ஸ்டோர் ஆகிருக்க டேட்டா கூட மேட்ச் ஆகிடுமா. மேட்ச் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு, இப்போ நமக்கு வந்து டோபமின் ஹிட்னு சொல்கிறோம்ல, நமக்கு ஒரு பிடிச்ச விஷயத்த சொல்லும்போது நம்மளோட மைண்டுக்கு ஒரு ரிவார்ட் கிடைக்கிறதுல, அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ரிவார்ட் கிடைக்குமா. ரிவார்ட் கிடைக்கும் போது அவங்க டிசைட் பண்ணிப்பாங்களாம், ஸோ ஓகே இது சாப்பிட்டா நமக்கு நல்லா இருக்குது அப்படின்ட்டு அகைன் வந்து அதை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்களாம். இது வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க இன்னேட் பிஹேவியர் அப்படின்ட்டு. செகண்ட் ஒன் வந்து சோசியல் லேர்னிங்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா அப்படின்னா வந்து அவங்களோட ஃபெல்லோ மாடுகள், லைக் அவங்க அம்மா அவங்க கூட வளர்ந்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்க முன்னாடியே பிறந்திருப்பாங்கல்ல, அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களும் லேர்ன் பண்ணிக்க ஆரம்பிப்பாங்களாம். லைக்கு அவங்க என்ன சாப்பிட்றாங்க, எப்படி தண்ணி குடிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்குமா. கவனித்து இதுவும் வந்து அதெல்லாம் ரிப்பீட் பண்ண ட்ரை பண்ணுமா. அப்படி தான் வந்து இதுங்கெல்லாம் எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணுதாம். ஸோ இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, அதனால் ஒரு வீடியோவாக எடுத்து போடலாமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ ட்ரை பண்ணியிருக்கேன்.